ஹாய், நான் பேசுறது கேக்குதா?
ஏன் செண்பகவல்லி எழுதுன? உன் பேர்ல எழுதிருக்க வேண்டியதானே? சும்மா எழுதுனேன். இது யாரோ உனக்கு பிடிச்சவங்க பேருன்னு நினைக்கிறேன். இல்லையே, உங்களுக்கு அந்த பேர்ல எழுதுனேன். ஏய், கவிதை எல்லாம் அப்படிதான், புனை பேர்ல தான் எழுதுவாங்க. சரி, உன் பேரை போடாம வேற பேர் போட்டிருக்கியே. நீ தான் அந்த கவிதை எழுதுனேன்னு சொன்னா உங்க வீட்டுல நம்புவாங்களா? வீட்டுல தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் வேற பேர்ல எழுதுனேன். ஏன் தெரிஞ்சா என்ன? ஆமா, ஏற்கனவே நல்லா படிக்கிறதுல அரியர் வச்சிருக்கேன்னு வீட்டுல டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கவிதை கத்திரிக்காய் எழுதுன்னு தெரிஞ்சா அப்புறம் காலேஜ்க்கு அனுப்ப மாட்டாங்க. நீயும் எங்க வீட்டுல யார்கிட்டயும் சொல்லிடாத. ஆனந்தி, நம்ம கிளாஸ்ல செண்பகவல்லி யாரு? எதுக்கு மெட்ராஸ்ல லெட்டர் வந்திருக்கு.
அன்புக்குரிய செண்பகவல்லி அவர்களுக்கு. என் பேர் சத்யாங்க. சென்னையில் இருக்கேன். கம்பெனி கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். உலக அதிசயங்கள் 7 இருக்குங்க. உண்மையிலேயே இது 8வது அதிசயம். அது எப்படி அந்த கவிதையை நான் எழுதின மாதிரியே ஒரு வரி கூட மாறாம நீங்களும் எழுதிட்டீங்க?
ஹாய், எல்லாம் என்ன பண்றீங்க?
இதை நீங்க நம்ப மாட்டீங்கன்னு தெரியும். ஆனா இது உண்மைங்க. நான் ஒரு அனாதை குழந்தையோட வாழ்க்கையை வச்சு கவிதையா எழுதுனேங்க.
ஹாய் அர்ச்சனா, வாங்க.
அப்படின்னா நீங்க ஒரு அனாதையா? நீங்க அனாதையா இருக்கக்கூடாதுன்னு கடவுளை வேண்டிக்கிறேங்க. நன்றி. அன்புடன் சத்யா.
ஹாய், 7:30 7:45க்கு வராத லைவ்ல வராதவங்க எல்லாம் இப்போ வாங்க இந்த டைம்க்கு.
இன்று நமது முரசு தொலைக்காட்சியின் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் வழங்குவோர் Bingo Cable Relay, powered by KAG Time,
நம்ம சேனலை புதுசா பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
Rice Bran Oil, ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு முதல் படி. ஆலா Sunfeast Fantastic Choco Almond, Pipstick Power, Dolphin Selfie Shampoo Pack Protein Advantage கொண்ட புகழ்பெற்ற பருப்பு வகைகள்.
நாய் ஊழ விடுற சவுண்டு கேக்குதா உங்களுக்கு? பக்கத்து வீட்டு நாய் தான் ஊழ விட்டுட்டே இருக்கு. ஆள் இல்ல, அதனால ஊழ விட்டுட்டே இருக்கும் எப்ப பார்த்தாலுமே. சகுனமே சரியில்லைன்னு சொல்லுவாங்கல்ல, ஊழ விட்டுட்டு இருந்தா. எப்ப பார்த்தாலுமே ஊழ விட்டுட்டே இருக்கும் அந்த நாய். கருமம். எல்லாம் என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? டின்னர் என்ன சாப்பிட்டீங்க? ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க பிரதர். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. It's me law student. Hi brother, வாங்க பிரதர், வாங்க பிரதர். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் வரீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க பிரதர். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா எல்லாம்? நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க கரெக்டா பிரதர்? இல்லை ஆல்ரெடி வந்திருக்கீங்களா? இல்லை ஆல்ரெடி வந்ததில்ல. சாப்பிட்டீங்களா ப்ரோ? சாப்பிட்டீங்களா? ஜாக்சன் பிரிட்டோ ப்ரோ சாப்பிட்டீங்களா? It's me law student சாப்பிட்டீங்களா? ஆக்சுவலாக வில்லேஜ்லாம் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் நாயெல்லாம் ஊழ விட்டுட்டே இருக்கும். பக்கத்தில் இங்கே எப்படின்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வீட்டில் ஆள் இல்லைன்னா அந்த நாய் எப்பவுமே வெளில விட்டுட்டே இருக்கும். ஊழ விடுதுன்னு தெரிஞ்சாவே வீட்டில் ஆள் இல்லைன்னு அர்த்தம். நான் வந்து வெளில உட்காந்துருக்கேன். Completed. Okay bro, okay bro. என்ன சாப்பிட்டீங்க ப்ரோ? இன்னைக்கு நாள் எப்படி போச்சு எல்லாருக்குமே? நம்ம டெய்லியுமே லைவ் வருவோம். 7:45, 7:30லேருந்து 8 o'clockல லைவ் வந்துடும், ஃபர்ஸ்ட் லைவ். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா டெய்லியும் வரும். ஸோ நம்ம சேனல் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஸோ மனசுல ஒரு மாதிரி அப்படியே பாரமாக இருந்ததுன்னா நம்ம சேனலை பார்த்து நல்லா ஸ்மைல் பண்ணிக்கலாம். ஸோ அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி உட்காந்துக்கோங்க. இப்போ ட்ரெயின் போகிற சவுண்டு கேட்குது. நம்ம ஏரியால இருந்து ட்ரெயின் போகும், ஸ்டேஷன் இருக்கு, அதனால போகும். அதுவும் டிஸ்டர்ப் பண்ணுது. நாய் ஊழ விடுது. வெளியில உட்காந்தோம்னா எல்லா சவுண்டும் கேட்கும். இங்க கிராமம் தானே, சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? என்ன ப்ரோ சாப்பிட்டீங்க பிரிட்டோ ப்ரோ? இல்லை ஸ்டாண்டு கீழே விழுற மாதிரி இருக்கு, அதுதான். RF360 Karthi hi, வாங்க வாங்க. என் பேர் சொல்றீங்களா இல்லை உங்க பேரை சொல்றீங்களான்னு தெரியலையே. RF360 வாங்க, ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கார்த்தின்றது உங்க நேமா இல்லை என்ன சொல்றீங்களா?
மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு போங்க. நம்ம சேனல்ல சூப்பரான காமெடி கண்டென்ட் தான் போட்டுட்ருக்கோம். ஸோ நல்லாவே வரும். நாங்கள் ரியல் லைஃப்ல என்னென்ன ஃபேஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றதையும் நான் வந்து வீடியோவாக போட்டிருக்கேன். ஆக்சுவலாக இப்போ ஆண்கள் இல்லாத வீட்டில், ஆண் வாரிசு இல்லாத வீட்டில் என்னென்ன கஷ்டங்கள் வரும் அப்படின்னு போட்டிருக்கேன். ஸோ இனிமேல் எல்லா வீடியோவும், ஸோ நாங்கள் வந்து கண்டென்ட்டே கிடையாது. நாங்கள் போனால் நாங்கள் என்னென்ன கஷ்டத்தை வந்து பார்த்துருக்கோம் அப்படின்றத நான் வீடியோவாக இனிமேல் போட்டுட்ருப்பேன். ஸோ வீடியோ மறக்காமல் போய் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் நேம் தாங்க. ஆமாம் ப்ரோ, thanks thanks. என் பேர் தான் கார்த்திகா. இல்லை நீங்கள் உங்கள் நேம் சொல்கிறீங்கன்னு பார்த்தேன். 360 நான் பார்த்த மாதிரி ஞாபகம் இல்லை, அதான் கேட்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா பொண்ணுங்க மட்டும்தான், பசங்க இல்லை. அக்காலாம் பொண்ணு பார்க்க வந்தாங்க அப்படின்னா ஆண் வாரிசு இல்லையான்னு தான் ஃபஸ்ட்டு கேட்பாங்க. உள்ள வந்துட்டு உட்காந்துட்டு அது இதுன்னு பேசிட்டு ஆண் வாரிசு இல்லையா அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு கொஸ்டின் வரும். ஆண் வாரிசு இல்லை அப்படின்னு சொன்னோன்னே எந்திரிச்சு கிளம்பிடுவாங்க. அது கொஞ்சம் இப்போலாம் நினைக்கும் போதே கஷ்டமாக தான் இருக்கும். போயிடுவாங்க. எப்படி சொல்கிறேன்னு நமக்கு தெரியாது. அது தெரிஞ்சுதான் வந்திருப்பாங்க ஆக்சுவலாகவே. சொல்ல வார்த்தைகள் இல்லை, என்ன சொல்கிறது. பசங்களுக்கு தான் தெரியும் அது எப்படின்னு. பேரண்ட்ஸ் தான் அப்படி சொல்லுவாங்க. பசங்களும் சரி ஓகே, நானும் கார்த்தி தான், ஓகே ஓகே. ஆமாம் கார்த்தி இல்லை நீங்களும் ஓகே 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 கார்த்தி. சாப்பிட்டாச்சாமா? சாப்பிட்டேன்னா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? தோசை சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? பொண்ணு வேணான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச கார்த்தி தான். எந்த ஒருத்தவங்க இருக்காங்க கார்த்தின்னு, வேற யாரு அவங்களான்னு தெரியலையே. பொண்ணு பார்க்க வருவாங்க. வந்துட்டு ஆண் வாரிசு இல்லையா, ஓகே பெரத்தில, பெரத்தினா யாருனே தெரியாதவங்க கூட்டிட்டு வருவாங்கல்ல அவங்க வந்துட்டு ஆண் வாரிசு இல்லை, இல்லம்மா வேண்டாம் அப்படின்ட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா நிறைய சீர்வரிசை கேட்பாங்க. நம்மளால முடியாது. நம்ம வீட்டில் இப்போ பசங்க பொண்ணுங்க மட்டும்தானே, பசங்களை அப்பா மட்டும்தான். ஸோ கொஞ்சம் இதாக இருக்கு அப்படின்றனால நிறைய கேட்பாங்க. கவர்மெண்ட் வேலைலாம் வாங்கி கொடுங்கம்பாங்க. நாங்கள் நினச்சிப்போம் மனசுல, அப்படிதான் கவர்மெண்ட் வேலை வாங்கி தர அளவுக்கு நமக்கு வசதி இருந்துச்சு அப்படின்னா நம்ம வீட்லயே வேலை வாங்கி கொடுத்துருவாங்களே நமக்கு அப்படின்னு. அப்புறம் பைக் வாங்கி கொடுங்கன்னு சொல்லுவாங்க. நிறைய சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்மளால முடியாது, அதனாலே வேணான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. நான் சாம்பார் சாப்பிட்டேம்மா. ஓகேண்ணா ஓகேண்ணா. அவன் தான். வா கார்த்தி வா கார்த்தி. என்ன அவளால வரவே வரவே இல்லை. என்னைக்கு நான் லைவ் கொடுத்தேன் உனக்கு சென்ட் பண்ணேன், இன்னைக்கு தான் வரியா? என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா கார்த்தி? <coughs> எல்லாம் சாப்பிட்டுட்டீங்களா? மணிமாறன் சித்தப்பா இன்னும் காணோம் ஆளையே, என்னாச்சுன்னு தெரியல.
கார்த்தி ஃபர்ஸ்ட் டைம் வர நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீ கிளிக் பண்ணிட்டு இருந்தாலும் நான் சொல்றேன். புதுசா வந்தவங்கள. நிறைய ஸ்டோரி இருக்கு. நம்ம எங்க லைஃப்ல நாங்க வந்து தாண்டி வந்தது. ஸோ அதை தான் நான் வீடியோவா எடுக்கலாம்னு பார்த்தேன். கண்டென்ட் நம்ம யோசிக்கணும், நம்ம லைஃப்ல நடந்ததே ஒரு கண்டென்ட்டா போடலாம் அப்படின்ட்டு. ஸோ ஆண் வாரிசு ஆண் பசங்க இல்லாத வீடு, ரொம்ப பசங்க இல்லாம கஷ்டப்படுறாங்க யார் அப்படின்னா, ஆண் வாரிசே இல்லாம ஒரு வீட்டுல இருக்க பொண்ணுங்க மட்டும்தான் கஷ்டப்படுவாங்க. அண்ணன் இல்ல தம்பி இல்லைன்னு. அதெல்லாம் நான் ரொம்ப ஃபீல் பண்ண ஆள். ஸோ அதை தான் நம்ம வீடியோவா போட்டிருக்கோம். ஸோ நீங்க பார்த்துட்டு வாங்க. சேம் அதே தான் ஃபர்ஸ்ட் நடந்தது. அதாவது நிறைய பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க அக்காங்களுக்கு 2 பேத்துக்குமே. கேட்டுட்டு வேணாம் வேணான்ட்டு போயிடுவாங்க. நிறைய நடந்தது. ஸோ அது எல்லாத்தையுமே நான் யோசிச்சிருக்கேன். அதை அப்படியே நம்ம வீடியோவா போடலாம் அப்படின்னு இருக்கேன். கார்த்தி சாப்பிட்டியா? வேலையெல்லாம் எப்படி போகுது? எந்த ஷிஃப்ட்டுக்கு வேலைக்கு போயிட்டு இருக்க? சூப்பரா ஒரு கேள்வி சொல்லுங்க சிஸ்டர். என்ன கேள்வி? சூப்பரா ஒரு கேள்வி கேட்கணுமா? என்ன கேள்வி கேட்கணும்? கடிஜோக்கா? எதனை கேக்குறீங்க? கடிஜோக் கேக்குறீங்களா? எதனை கேக்குறீங்கன்னு தெரியலையே, எதை கேக்குறீங்கன்னா?
இந்த உலகத்தை நீதான் காக்க வேண்டும். உன் சிரிப்பினாலும் உன் மண்டையினாலும் எப்போதும் பளிச்சில் இருக்க வேண்டும் இந்த உலகம். நம் அனைவரும் இந்த அருமையான
ஒர்க்ல இருக்கியா? சரி கார்த்தி, சரி கார்த்தி. சாப்பிட்டியா?
தர்ம பிரபு இரண்டாம்
ஹாய், வாங்க வாங்க. என்ன ஹாய் அனுப்பிட்டே இருக்கீங்க, எதுவும் பண்ணாம இருக்கீங்க?
திரைப்படத்தை இணைந்து வழங்கியவர்கள் TVS XL 100.
சாப்பிட்டேன் நீ? நான் சாப்பிட்டேன் தோசை.
திருநெல்வேலி பக்கத்துல இருக்கேன்றதுக்காக இப்படி கிலோ கணக்குல அல்வா
ஒர்க்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
மேடம்.
ஆக்சுவலி நம்ம 7:30க்கு வந்தோம் அப்படின்னா அங்க நிறைய பேர் வராங்க லைவ்ல. நிறையா மெம்பர்ஸ் நமக்கு புதுசா கிடைக்கிறாங்க.
thanks சொல்லுங்க.
அங்கதான் கொஞ்சம் நான் லேட் பண்ணிடுறேன். ஒர்க்ல இருந்து வர்றதுக்கே லேட் ஆயிடுச்சு.
நீங்க எப்படி
மணிமாறன் சித்தப்பா வருவார்னு பார்த்தேன், வரல. இன்னைக்கு லைவ்ல சரி இப்போ போட்டு பார்க்கலாம் ஒரு 10 மினிட்ஸ்ன்னு பார்த்தேன், வரல.
என்னையும் உங்களையும் சேர்த்து எழுதின அந்த கவிதை, இது மாதிரி கவிதைகளை நீங்க நிறைய எழுதணும்.
இந்தா வரேன்ப்பா லைவ். இந்தா வரேன்.
இது சத்யா செண்பகவல்லி.
நல்லா போகுது. ஓகே ஓகே, நான் மார்னிங் வரேன். சாரி, நாளைக்கு 7:30க்கு மீட் பண்ணலாம். அப்பா கூப்பிட்டாங்க, டைம் ஆயிடுச்சு, என்ன இப்போ அப்படின்னு கோவமா கேக்குறாங்க. நாளைக்கு நம்ம மீட் பண்ணலாம் லைவ்ல. பாய் பாய் அண்ணா, எல்லாருக்கும் பாய். நம்ம நாளைக்கு 7:30 7:45க்குள்ள நம்ம லைவ் வரலாம். வீட்ல எல்லாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க கார்த்தி. அங்க எல்லாம் அத்தை மாமாலாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? கார்த்தி நாளைக்கு லைவ் வா. 7:30 7:45க்கு லைவ் வருவோம். நாளைக்கு பார்க்கலாம். பாய் ஞானவேல் அண்ணா பாய். அர்ச்சனா பாய். பாய். அப்பா கூப்பிடுறாங்க, நான் போறேன். பாய்.
மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க எல்லாம்.